வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ண போறோம். கூடவே அமெரிக்க பங்குகள் பற்றியான அப்டேட்டும் இந்த வீடியோல இருக்க போகுது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல நம்ம நண்பர்கள் கேட்ட சில கேள்விகளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த அப்டேட்குள்ள வந்து போவோம். முதலாவதா சிவா யூடியூப் அப்படிங்கிற ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், அது ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி வந்து கேட்டிருக்காரு. அவருக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி அவர் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்காமல் இருக்கார். இதுவே லேட்டு, இன்னும் லேட் பண்ண விரும்பலை. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கீங்க, சீக்கிரம் அதை பற்றி அப்டேட் பண்ணுங்க அப்படின்ட்டு அவர் நன்-, அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம கூட ஒரு மாதம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ பல நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சஜஷன் வந்து போட்டிருந்தாங்க. நான் தான் வந்து கேட்டிருந்தேன். கேட்டதின் பேரில் பல நண்பர்கள் அவர்களுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நானும் பல இன்சூரன்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் நிவா புபா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனலைஸ் பண்ணேன். ஸோ ஏன் இன்னும் வந்து இதை வந்து இந்த வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணாமல் இருந்தேன்னா, இன்னும் நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கல. ஏன்னா இதில் வந்து என்னுடைய பேரண்ட்டை வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் என்னோட முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து இருக்குது. பட் அதில் வந்து கொஞ்சம் சிக்கல்கள் எல்லாம் இருக்குது. அதனால என்னால் இப்போது அதை ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். ஸோ மாறா பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் இன்சூரன்ஸையும் வந்து நான் கொஞ்சம் ரீச் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதை பண்ணி முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறமா வந்து உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். ஏன்னா இப்போது ஒரு government insurance new India new இந்தியாவோ so new India அஷூரன்ஸ்னு நான் நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக எனக்கு பேர் வந்து மறந்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமே, அதுவும் இந்த வயசானவங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு ஸோ டெஸ்ட்டுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பாலிசியை வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போய் செக் பண்ணணும். ஸோ அதை நான் பண்ணிவிட்டு நான் எடுக்கும்போது டெஃபினட்டாக சொல்கிறேன். பட் நிவா புபா ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்சூரன்ஸ் அப்படின்னு தான் என் கண்ணுக்கு படுது. ஸோ ரெண்டு பிளான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டீன் லேக் தான் வந்து பார்த்துருந்தேன். பட் அங்கே வந்து அன்லிமிட்டெட் பிளான் ஒன்று இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. எவ்வளோ வேணால் நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றியும் நான் டீட்டெயில்டாக வந்து கேட்டிருந்தேன். ஸோ ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் நாலாயிரம் ரூபாலேருந்து ஒரு ஐயாயிரம் ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வந்து வந்திருந்தது. மேபி இந்த அன்லிமிட்டெட் பிளான் நிவா புபால யாராச்சும் எடுத்திருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. இது அந்த நண்பருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் உங்கள் நீங்கள் எப்பவும் ரெகுலராக போய் பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. குறிப்பாக ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ மேபி இருந்ததுன்னா அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு நிவா புபாவை சூஸ் பண்ண வேண்டாம். மேபி நீங்கள் ஒரு பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டியில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபராக இருந்தால் அங்கே உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டாக்டர் வந்து தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட கிட்ட நீங்கள் ஓப்பனாக வந்து கேட்கலாம், எந்த இன்சூரன்ஸ் வந்து போடலாம், இந்த இன்சூரன்ஸ் போடலான் இருக்கேன், இதிலோட கவரேஜ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க இன்னும் வந்து டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த நிவா பூபா வந்து பெஸ்ட்டாக வந்து தெரியுது அன்லிமிட்டெட் பிளான் காரணமாக. அதே மாதிரி ஸோ அந்த கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் வந்து நான் இன்னும் டீட்டெயில்டாக வந்து செக் பண்ணிவிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட அப்கமிங் டேஸில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ நண்பர் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ல வேலை செய்கிறாரு. அவரோட ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு முப்பத்தாறு வயசு கிட்ட வந்து இருக்குது. ஸோ ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா அவங்க இருக்குது, அவங்களுக்கு வந்து இருக்காங்க. அவர்கிட்ட இப்போ ஒரு அறுபது லட்ச ரூபா வரைக்கான ஒரு அமௌண்ட் இருக்குது. பட் இப்போ இந்த அறுபது லட்சத்தை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா நபர்கிட்ட இருக்குது. ஸோ அவர் அவர் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர் தான். அவருக்கு தமிழ்நாட்டில் வீடு இருக்குது, பெங்களூரில் ஒரு ரெண்டு மூணு வீடு வச்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது போக ரொக்கமாக கையில் ஒரு அறுபது லட்சமும் வந்து வச்சுருக்காங்க. பட் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சென்டிமெண்ட்டில் இந்த அறுபது லட்சத்தை நம்மளால் யூட்டிலைஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் கம்ப்ளீட்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியாது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்ட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. பட் நமக்கு இன்னும் சில பெஸ்ட்டான இடத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அறுபது லட்சத்தை நீங்கள் தாராளமாக போய் லிக்விட் ஃபண்டில் வந்து பார்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு எஃப்டியில் கூட நீங்கள் வந்து பார்க் பண்ணலாம். இப்போ ஐடிஎஃப்சிலலாம் இருக்குது, ஒரு செவன் பர்சன்ட் தராங்கன்னு நான் நினைக்கிறேன் இந்த மாதிரி எஃப்டிக்கு. ஸோ அந்த இடத்துல கூட வந்து பார்க் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி முதலீடும் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணலாம். மார்க்கெட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சத்தை நோக்கி வந்திருக்கு. ஸோ பங்குகளோட ரிசல்ட்டை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு மிக்சடு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ செலக்டிவ் ஸ்டாக்ல நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு டிசிஎஸ் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது. ஸோ அந்த இடத்துல ஒரு பார்ட் அமௌண்ட் இப்போ நம்ம நான் ஒரு பிளான் வந்து உங்கள் முன்னாடி வந்து வச்சுருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளானை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முதலீடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு லிக்விட் ஃபண்ட்லேயோ இல்லை எஃப்டிலேயோ போட்டு அதிலிருந்து வரக்கூடிய ஒரு செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு இந்த ரெண்டு இடத்துலையும் கேரண்டீடாக வந்து கிடச்சிரும். ஸோ இதை எடுத்து நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா சில பங்குகளில் வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெஸ்ட் வே. ஏன்னா மார்க்கெட் இப்போ கொஞ்சம் பீக்கில் இருக்குது, மேபி கரெக்ஷன் வந்து ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டைமில் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட பணம் அதிகமாக வேணும். ஸோ சேவிங் ரேஷியோவை முதல்ல அதிகமாக வச்சுக்கோங்க. ரிட்டனை வந்து பார்க்காதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேபி இப்போ உங்ககிட்ட ஒரு நூறுரூவா வந்து சேவ் பண்ண முடியுது அப்படின்னா அதில் அறுபது ரூபா இல்லை ஒரு எழுபது ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட்டாக ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு பேலன்ஸ் ஒரு முப்பது ரூபாவை பார்த்தீங்கன்னா பங்குகளில் முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அந்த முப்பது ரூபாவும் நம்ம மாதம் மாதம் வந்து முதலீடு பண்ண போகிறதில்ல. ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தான் முதலீடை வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த பிளான் வந்து இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக இருக்கும். மேபி ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு மார்க்கெட் கிராஷ் ஆகுதுன்னா அந்த டைமில் எஃப்டியை பிரேக் பண்ணி பணத்தை தூக்கி உள்ளே போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ எப்போவுமே வந்து ஹை ரிட்டர்னை வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. கொஞ்ச நாள் பணம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஒரு ஏழு பர்சன்ட்ல வளர்றதுனால எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலேருந்து பார்க்குறேன். ஸோ உதாரணத்துக்கு நான் பண்ணதே நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து போன வருஷம் ஒரு மார்ச்ல இருந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபண்டில் பணத்தை போட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அப்பப்போ ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது லிக்விட் ஃபண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் பண்ணி அந்த பணத்தை எடுத்து பெட்டரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து போன வருஷத்துலேருந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ போன வருஷத்துலேருந்து தான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சரிவையே கொடுக்க ஆரம்பிச்சது. பட் நான் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து லிக்விட் ஃபண்டில் போட ஆரம்பிச்சிட்டேன். So liquid fund, China fund, D S P fund அந்த மாதிரி. ஸோ நம்ம ஒரு ஒரு கரெக்டான ஒரு பிளானில் தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ குறிப்பாக லிக்விட் ஃபண்டு எப்போவுமே இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. திரும்ப ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட்குள்ளே வந்து போகலாம். இன்னொரு கேள்வி இருக்குது, அது அமெரிக்கா மார்க்கெட் பற்றியான கேள்விங்கிறதுனால நம்ம அதை லாஸ்ட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம IndusInd பேங்க். ஸோ நம்ம நேற்று பல வங்கிகளோட ரிசல்ட்டை வந்து நம்ம பார்த்துருந்தோம். பட் இவன் தான் எல்லா வங்கிகளுக்கும் இப்போதைக்கு தலைவனாக இருக்கக்கூடிய வங்கியாக இருக்குது. ஸோ இது லீடர்ஷிப் பொசிஷனில் வந்து சொல்லலை, ஜஸ்ட் வந்து இப்போதைக்கு பெரிய அளவுக்கு பேசப்பட்டு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வங்கி பங்காக IndusInd பேங்க் தான் இருக்குது. ஸோ கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்னு உடனே என்கிட்ட இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, நானும் IndusInd பேங்க்கை வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு பையிங் ஆயிரத்தி இருபத்தொம்பது ரூபா கிட்ட வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு டிப் நடந்தது, அந்த இடத்துல வாங்கினேன். திரும்ப ஒரு லோக்கு போச்சு, அந்த இடத்துலையும் வாங்கினேன். ஸோ இப்போ பார்க்கும்போது நான் பாசிட்டிவாக தான் இருக்கேன். பட் பெரிய பாசிட்டிவெல்லாம் இல்லை, சின்னதாக பாசிட்டிவ்ல வந்து இருக்கேன். பட் லாஸ்ட் அந்த நைன் ஹண்ட்ரட் கிட்ட போகும்போதே கொடுத்துருக்கணும், என்னைக்கு கொடுத்துருக்கணும் நான் வாயை திறந்து சொன்னோனோ அன்னியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த IndusInd பேங்க் தொடர்ந்து வந்து ஒரு இறக்கத்தை தான் போட்டுட்ருக்கு. ஸோ இப்போ ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மொன்ன ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. நானூற்றி முப்பத்தேழு கோடி லாஸ் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பதினெட்டு பர்சன்ட் இயர் ஆன் இயரில் ட்ராப் ஆயிருக்கு. மெயின் ரீசன் ப்ரொவிஷன் வந்து அதிகமாயிருக்கு. ஸோ இந்த ப்ரொவிஷன் காரணமாக IndusInd பேங்கோட லாபம் பார்த்தீங்கன்னா சரிவடைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே ப்ரொவிஷனாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது IndusInd பேங்க் ஒரு அழுத்தத்துக்குள்ள வந்து தள்ளி இருக்கு. பட் இந்த இடத்துல ஸோ ப்ரொமோட்டர் அப்படிங்கிற ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை நாயகனாக வந்து இருந்துட்டு இருக்காங்க. மேபி ப்ரொமோட்டர் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பேங்க்கெல்லாம் நான் லாஸை புக் பண்ணிட்டு ஓடியே போயிருப்பேன். பட் ப்ரொமோட்டர் கைவிரிக்காமல் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் கைவிரிக்கிற மாதிரி தெரியல. ஸோ அவங்க தொடர்ந்து அக்யூசிஷன் வெளியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ IndusInd பேங்க்கை கைவிட மாட்டாங்க. மாறா பணத்தை உள்ளே போடுறதுக்கு அவங்களும் ஆர்பிஐ கிட்ட அப்ரூவல் கேட்டுட்டு இருக்காங்க. பட் ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேங்குது. கொடுக்கலாம், பட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் அது கொஞ்சம் இழுவையிலேயே வந்து போயிட்டுருக்கு. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சீக்கிரம் ஒரு எக்ஸிட் நமக்கு இந்த IndusInd பேங்க்கில் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக இந்த டெரிவேட்டிவ் டிஸ்கிரிபன்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த IndusInd பேங்க்கில் ஏற்பட்டது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்காக ஸோ ராஜீவானந்த் நினைக்கிற நிறுவனத்தோட சிஇஓ என்ன பண்ணுறாருன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு எக்ஸிக்யூட்டிவ் குரூப்பை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இவங்க இந்த இடத்த வந்து மேற்பார்வை பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஃபியூச்சரில் எந்தவித பிரச்சனையும் நடக்காது அப்படிங்கிறத உறுதி செய்வாங்க அப்படின்ட்டு புது சிஇஓ கிட்டேருந்து ஒரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. இது IndusInd பேங்க் பற்றியான செய்தியாக வந்திருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில் ப்ராஃபிட்டுக்கு டேர்ன் ஆனாங்க. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா லாஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூ தான். ஸோ இன்னும் மைக்ரோ ஃபினான்ஸ் இஷ்யூ சில காலாண்டுகளுக்கு இவங்களை பின்தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்புகள் வந்து போயிட்டுருக்கு. பட் ப்ரொவிஷன் பெரிய அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து மீண்டு வராங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருத்தனுக்கு ஒரு அடி விழுந்தா பரவாயில்ல, இவனுக்கு எல்லா பக்கமும் அடி. ஸோ அதனால் மீண்டு வருவது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இவங்க கையில் கேபிட்டல் எல்லாம் எக்ஸஸாகவே இருக்குது அப்படின்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது IndusInd பேங்க் பற்றியான அப்டேட். அடுத்தது ஃபெடரல் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஃபெடரல் பேங்க் ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. பட் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபெடரல் பேங்க் என்கிட்ட வந்து இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட வந்து இதை வந்து நான் வாங்கியிருந்தேன். இப்போது இந்த குவார்ட்டரில் ஆயிரத்தி இருபத்தி மூணு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது ஓகேவாக இருந்தாலும் இது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் ஃபெடரல் பேங்க்குக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. பட் இவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் நல்லாவே வந்து பூஸ்ட் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதர் இன்கமும் பார்க்கும்போது ஓரளவு பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஃபெடரல் பேங்க்கு. ஸோ அது போக ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அக்டோபர் பதினாலுலேயே பார்த்தீங்கன்னா இதை சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஃபெடரல் பேங்க் பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைஸ் எப்படி பண்ண போகிறாங்கன்னா, ஒன்று ரைட்ஸ் இஷ்யூவில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கியூஐபியில் பண்ணலாம் அப்படின்ட்டு சில ஆப்ஷனை வந்து முன் வச்சுருக்காங்க. ஸோ எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில. பட் ரைட்ஸ் இஷ்யூ வந்தாலும் கூட ஸோ ரைட்ஸ் இஷ்யூவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாமாங்கிறத நம்ம அந்த டைம் தான் யோசிக்கணும், வரக்கூடிய ப்ரைஸை பொறுத்து. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் ஃபெடரல் பேங்க் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இந்த காலாண்டில் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கிட்டேருந்து ஒரு அப்டேட். இப்போது ஒரு இந்த ஃபங்க்ஷன் மோடெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. தந்தேராஸ் அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், இதெல்லாம் என்ன அப்படின்ட்டு வாயில கூட நுழைய மாட்டேங்குது. ஸோ இது ஏதோ இந்திக்காரங்க கொண்டாடக்கூடிய ஃபங்க்ஷன் போல். ஸோ இந்த ஃபங்க்ஷனில் மாருதி சுசுகி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா ஐம்பதாயிரம் யூனிட் வரைக்கும் வந்து சேல்ஸ் நடக்கும் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் ஹூண்டாய் மோட்டார் பார்க்கும்போது ஒரு பதினாலாயிரம் யூனிட் வந்து சேல்ஸ் நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இது ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் இருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ பார்ப்போமே இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியான ஒரு சேல்ஸ் வந்து நடக்குதா அப்படின்ட்டு. நான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விக்டோரிஸோட சேல்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் ஆவலாக எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு நாலாயிரம் யூனிட்டுக்கு மேலே விற்றுருந்தாங்க ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரம் இந்த கார் லான்ச் ஆன உடனே போன மாதத்தில். ஸோ இப்போ எவ்வளோ விற்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எப்படியும் ஒரு நல்ல சேல்ஸ் கிடச்சதுன்னா ஸோ நல்ல ஒரு பொசிஷனை பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி வந்து பில்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காரோட ரேட்டும் கொஞ்சம் அதிகம் தான். கிரெட்டாக்கு ஈக்குவலாக வந்து இது பிளேஸ் பண்ணப்பட்ட ஒரு வண்டி இந்த விக்டோரிஸ். எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் ஒரு பத்து நாள் தான், டக்கு டக்குன்னு நாள் ஓடுது. ஸோ இப்போ தான் நம்ம இந்த ஆட்டோ சேல்ஸ் டேட்டாலாம் பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி வந்துருச்சு. ஸோ பத்து நாளில் மார்க்கெட்டும் வந்து முடிஞ்சு போயிடும், அடுத்த மாதம் ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணியிருக்காங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது நேற்று வந்து ஒரு அப்டேட் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ என்னென்னா ஒரு கம்பெனி அது நல்ல ஒரு நெகட்டிவ் நியூஸ்னால சரிவடைஞ்சு ஒரு ஃபிஃப்டி டூ வீக் லோ கிட்ட இருக்குது. அதை பற்றி நம்ம நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோன்ட்டு. ஸோ இப்போ அந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நண்பர்கள் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ குறிப்பாக இந்த ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அந்த நண்பர் பேர்லாம் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. பட் அவர் கேட்ட கேள்வி நமக்கு எப்போவுமே ஞாபகம் இருக்கும். ஸோ டக்குன்னு பார்க்கும்போது எனக்கு இந்த நியூஸ் வந்தவுடனே அந்த நண்பரோட ஞாபகம் தான் வந்தது. ஸோ இந்த கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு தான். இப்போ இந்த கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த வருஷம் என்ன ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டதுன்னா, கேரளாவில் க என்ஹெச் சிக்ஸ்டி சிக்ஸ் வந்து இவங்க பில்ட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாலம் இடிச்சு விழுந்துருச்சு. ஸோ இதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. என்ஹெச்ஏஐ பார்த்தீங்கன்னா இவங்க இனி வரக்கூடிய கவர்மெண்ட்டோட அந்த ரோட் ப்ராஜெக்ட் எதுலேயுமே வந்து பிட் பண்ண முடியாது அப்படின்ட்டு இவங்களை பேன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பெனால்ட்டி போடுவோம் அப்படின்னுலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அதெல்லாம் எதுவும் வந்து நடக்க போகிறதில்லை. ஏன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய செலவுலேயே நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் சால்வ் பண்ணிடுறோம். அதுவும் ஃபெப்ரவரி டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே, அதாவது நெக்ஸ்ட் வருஷம் ஃபெப்ரவரி டுவெண்ட்டி எயிட்டுக்குள்ளே இதை வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சு கொடுத்துருவோன்ட்டு ஒரு தொண்ணூறு நாள் கிரேஸ் பீரியட் கூட பார்த்தீங்கன்னா இந்த கே KNRC வந்து வாங்கியிருக்காங்க. இது KNRCக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதனால் N H A I என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு பெனால்ட்டியும் பார்த்தீங்கன்னா KNRC மேலே போடலை. அது போக நவம்பருக்கு அப்புறம், அதாவது இந்த வருஷம் நவம்பருக்கு அப்புறம் இவங்க அகைன் வந்து இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்டில் வந்து பிட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பர்மிஷனை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையாக பார்க்கப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை இப்போ தீர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து நடக்கும். பட் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் அந்த டைமில் பயமாக இருந்தது. மேபி இந்த நிறுவனத்துக்கு பின்னாடி வேறு ஏதாச்சும் பெரிய தலைங்க இருக்காங்களான்னு தெரியல. ஒரு சின்ன மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனி, பட் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட ஆர்டர் பார்த்தீங்கன்னா வாங்கி குமிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நபராக இருந்தால் வந்து தெரியும், கோயம்புத்தூரில் இப்போ சுற்றி சுற்றி பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி சுற்றி சுற்றி கட்டக்கூடிய பாலங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனோட பாலமாக தான் வந்திருக்கு. நம்ம இந்த கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணும்போது கூட, அதாவது எப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணும்போது கூட காந்திபுரம் பாலத்தை இவங்க தான் வந்து கட்டுனாங்க அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த ஸ்டாக்கை திரும்ப வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இப்போ இப்போ என்ன பாலத்தை கோயம்புத்தூரில் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம முதல்வர் வந்து ஓப்பன் பண்ண புகழ்பெற்ற அவினாசி ரோடு மேம்பாலத்தை தான் இவங்க பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு நீண்ட பாலம், பத்து கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய பாலம், எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சில பேர் நியூஸில் வந்து பார்த்துருக்கலாம். ஸோ அந்த பாலத்தை கட்டினதும் நம்ம கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனாக தான் வந்து இருக்காங்க. ஸோ ஸ்டாக் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல அடிமட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இப்போ இந்த ரிப்பேர் பண்ண போகிறாங்க, அந்த அவங்க கட்டின ப்ராஜெக்டில் நடந்த குளறுபடியாக ரிப்பேர் பண்ண போகிறாங்க. இதுக்கு கண்டிப்பாக செலவாகும். இது ஏதாச்சும் ஒரு ஒன் டைம் அஃபெக்ட் வந்து இவங்களுடைய வரக்கூடிய காலாண்டில் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். பட் இந்த இடத்துல ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் வாய்ப்பு அப்படின்ட்டு நான் சொல்ல மாட்டேன், உங்களை ஃபோக்க கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொல்ல மாட்டேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் இப்போ இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்கு. ஸ்டாக் பார்க்கும்போதும் அருமையான ஒரு லோவஸ்ட் ப்ரைஸில் வந்து நல்லாவே வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம லாஸ்ட் டைம் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு பெரிய ஒரு ஸ்விங்கில் இருந்த ஒரு பங்கு இப்போ அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு இறக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கு. ஸோ வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பட் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணுமா வேண்டாமாங்கிற டெசிஷன் எடுத்துக்கோங்க. இதில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது விலகி போயிருச்சுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இது கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றியான அப்டேட். இதை பற்றியான கருத்துக்கள் கீழே வரவேற்கப்படுகிறது. அடுத்தது நம்ம அமெரிக்க பங்குகள் பக்கம் போவோம். இதில் நம்ம முதலாவது பார்க்க போகிறது ஸ்டெலண்டிஸ் பற்றியான அப்டேட் தான். ஸோ டாங்ஃபெங் அப்படிங்கிற ஒரு சைனா கம்பெனி இருக்குது. ஸோ அவங்களுடைய இந்த எம் ஹீரோ அப்படிங்கிற ஒரு கார் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி ஸோ இதில் இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பார்த்தீங்கன்னா ஸ்டெலண்டிஸ் வந்து புதுசாக ஒரு ஜீப் எஸ்யூவியை வந்து உருவாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் இந்த காரை தான் வந்து உருவாக்க போகிறாங்க, அதாவது ரீபேட்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி இந்த ஸ்டெலண்டிஸ் அண்ட் டாங்ஃபெங் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கு. எப்போ ரொம்ப வருடத்துக்கு முன்னாடியே சிட்ரான், அதுக்கப்புறம் பி குட், இந்த ரெண்டு காரையும் பார்த்தீங்கன்னா சைனாவில் வந்து டாங்ஃபெங் தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா இன்னொரு கொலாபரேஷன்ல இவங்களுடைய பவர் ட்ரெயின், அடுத்தது ஏஐ டெக்னாலஜி, இது எல்லாத்தையும் ஸ்டெலண்டிஸ் யூஸ் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கார் பாருங்கள் எப்படி பட்டை கலப்புதுன்ட்டு ரொம்பவே வந்து ஒரு ரகடான ஒரு லுக்கில் இந்த கார் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. எம் ஹீரோ அப்படிங்கிற ஒரு காரு. ஸோ யூடியூப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான கார்ஸை நானும் வந்து பார்த்துருக்கேன். ஸோ கார் பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஒரு ரகடான ஒரு எஸ்யூவியாக தான் இருக்குது. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா ஜீப், அதாவது ஸ்டெலண்டிஸ் வந்து இந்த காரை அன்வீல் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு one point five litre hybrid என்ஜினை கொண்ட ஒரு வாகனம் அப்படின்னு தான் நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. இது மொதல் அப்டேட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்டெலாண்டிஸ் பார்த்தீங்கன்னா லீப் மோட்டாரில் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் காரை வந்து இப்போது அன்வீல் பண்ணியிருக்காங்க. இது யூரோப்பில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. கார் பார்க்கும்போது ஓரளவு நல்லா ப்ரீமியமாக தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ உங்கள் கண்ணுக்கும் அப்படி தான் படும்னு நான் நினைக்கிறேன். பட் ஆல்ரெடி இதே ஒரு ரேஞ்சில் இதே மாதிரியான ஒரு டிசைனும் கூட கீலியோ இன்னொரு ஒரு நிறுவனம் இருக்குது, அவங்களும் யூரோப்பில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க விற்பனைக்கு. பட் இதை காட்டிலும் அது கொஞ்சம் குறைவான ஒரு ப்ரைஸில் இருக்குது. பட் இதை எப்படி வந்து அவங்க ப்ளேஸ் பண்ணி ஸ்டெலாண்டிஸ் விற்பாங்கன்னு தெரியல. இந்த ஸ்டெலாண்டிஸ்க்கு வந்து ரொம்பவே பேராசை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் மாற்றுக்கிறதே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி இது கம்மியாக விற்கிற காரு, இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிக விலைக்கு வந்து விற்கிறான். இவனோட ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியான ப்ராடக்ட்டுங்கிறதுல டவுட்டே நமக்கு வேண்டாம். அநியாய கொள்ள விலைக்கு நல்ல மார்ஜினில் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கு. பட் கொஞ்சம் திருந்தணும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து கொண்டு வரலாம் சில கம்பெனி சில கார்ஸை. பட் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அதே மாதிரி தான் இந்த ஜீப் கிராண்ட் வேகனீர். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் டாலர் ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படிங்கிறதுல நெக்ஸ்ட் இயர் வந்து லான்ச் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யூடியூப்பில் நான் பார்த்துருந்தேன். இந்த காரும் பார்த்தீங்கன்னா இப்போது நிறையா யூடியூபர்ஸ் வந்து ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கார் இதுதான் அந்த காரு. ஸோ புது மாடல். ஸோ ஃபேஸ் லிஃப்ட்டில் முன்னாடி டிசைனை வந்து மாற்றுறாங்க. பட் உள்ளெல்லாம் பார்க்கும்போது ஒரு நார்மலாக தான் இருக்குது. பட் ஸ்பேஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அதிகமாக வந்து இருக்குது. ஸோ அறுபத்தி ரெண்டாயிரம் டாலர் அப்படின்ட்டு ஒரு ப்ரைஸ் ஒரு ப்ராக்கெட்குள்ளே இந்த கார் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வருது. அதே சமயத்தில் கீழே போய் பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. இதில் ஒரு மூணு மாடல் இருக்குது. ஒன்று பார்க்கும்போது தொண்ணூத்தோராயிரம் தொண்ணூத்தாறாயிரம் டாலர் கிட்ட ஒரு மாடலை பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. என்ன இதெல்லாம் தொண்ணூத்தாறாயிரம் டாலர் கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த கார் ஒர்த்தான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த் இல்லை. பட் எப்படி விற்க போகுது அப்படின்னு தெரியல. பட் இந்த ஒரு ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு ரேட்டாக தான் பார்க்கப்படுது. பட் இருந்தாலும் இதுவும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ யூஎஸில் எப்படி சேல்ஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். தொடர்ந்து மாடல்ஸை பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க ஸ்டெலாண்டிஸ். இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ அமேசான் பற்றி ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார். ஸோ அமேசான் வந்து நான் இது வரைக்கும் நான் ஃபோக்கஸ் பண்ணாத ஒரு ஸ்டாக். நான் பெருசாக வந்து இதை ஃபாலோவெல்லாம் வந்து பண்ணதில்லை. ஸோ ஃபாலோ பண்ணி இந்த பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப வந்து கம்ப்ளீட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தேன்னா டெஃபினட்டாக நீங்கள் கேட்டவுடனே இந்த ஸ்டாக்கை நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு வந்து சொல்லுவேன். பட் இப்போது இந்த அமேசான் பார்க்கும்போது ஒரு நல்ல பீக் ப்ரைஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு உச்சகட்டமான ஒரு ஹையில் பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த அமேசானை இப்போ வந்து கன்சிடர் பண்ணலாமாங்கிற கேள்வி இருக்குது. ஸோ ஒரு யூடியூபர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் என்ன ஒரு இதில் கன்சிடர் பண்ணாரு அப்படின்றலாம் நான் வந்து போய் தேடி பார்க்கல. ஸோ இப்போது இந்த அமேசானில் பார்த்தீங்கன்னா ஜெஃப் பெசோஸோட ஸ்டேக் ஹோல்டிங் வந்து தொடர்ந்து டிக்ரீஸ் ஆகிட்டே தான் வந்துட்டுருக்கு. இப்போ கரண்ட்டாக ஒரு ஒம்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஓன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பட் இது நைன்டீன் நைன்டி செவனில் ஐபிஓ வரும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெஃப் பெசோஸ் வந்து கையில் வச்சிருந்தார். பட் இப்போ அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு போன வருஷம் நவம்பரில் பத்து பர்சன்ட் வச்சிருந்தாரு. பட் இப்போ அது ஒம்பது பர்சன்ட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க அமேசானோட பங்குகளை. இது நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் பல புகழ்பெற்ற கம்பெனிஸ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா ஓனரே இருக்க மாட்டாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இன்ஸ்டிடியூஷனல் தான் ஹோல்டு பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இன்டெல் எடுத்துக்கலாம், என்விடியா எடுத்துக்கலாம் போன்ற நிறுவனங்கள்ல ஸோ அதுக்குன்னு தனியாக ஒரு ஓனர் பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஸோ ஓனர் அவங்களுடைய பங்குகளை விற்றுட்டு வெளியே வந்து போயிருப்பார். சிஇஓவாக வந்து மெயின்டைன் பண்ணுவார். பட் இருந்தாலும் ஓனர்ஷிப்னு பார்க்கும்போது பல இன்ஸ்டிடியூஷனல் தான் வந்து இருக்காங்க. இதுதான் ஏன்னு தெரியல. ஒரு கம்பெனியை கஷ்டப்பட்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பித்து எவனோ ஒருத்தனுக்கு வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ கொடுக்க வச்சிடுறாங்களா இல்லை பின்புலத்துலேருந்து வேற யாரோ வந்து இந்த மாதிரி கம்பெனிஸை வந்து இயக்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ எப்படி பாருங்க, நீங்கள் இதெல்லாம் வந்து தேவையில்லாத டாபிக் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் ஓப்பன் ஏஐ அப்படிங்கிற ஒரு கம்பெனி சம்பந்தமே இல்லாமல் எல்லாரும் அந்த கம்பெனியில் கொண்டு போய் பணத்தை வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அந்த சாட் ஜிபிடியை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ சாட் ஜிபிடி மாதிரி இன்னும் பல கம்பெனிஸ் வந்து தயாரித்து கொட்டிட்டு தான் இருக்காங்க. கூகுள் கிட்ட இருக்குது, கோபைலட் இருக்குது, ஸோ சைனாவில் பல மாடல்ஸ் இருக்குது, பெர்ப்ளெக்சிட்டி இருக்குது, என்னென்னமோ இருக்குது. ஆனால் இந்த ஓப்பன் ஏஐயில் தான் பணத்தை எல்லா நிறுவனங்களும் போய் கொட்டிட்டு வந்து இருக்காங்க. ஸோ டேட்டா சென்டர் ஆரம்பிக்க போகிறேங்கிறான், அதை பண்ண போகிறேங்கிறான், இதை பண்ண போகிறேங்கிறான். ஸோ இதுக்கெல்லாம் பின்னாடி இருந்து எவனோ ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணுறான் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அடுத்தது அந்த ஒரு ஸ்டாக்கை பெரிய ஒரு நிறுவனமாக அமெரிக்காலேயே ஒரு trillion dollar number one company அப்படின்ட்டு கொண்டு வருவதற்கான ஒரு திட்டமாக கூட வந்து இருக்கலாம். ஸோ எது எப்படியோ ஏஐ பபுள் அடுத்தது நிச்சயம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க இந்த மாதிரியான கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அமேசானை நான் செக் பண்ணி பார்க்குறேன். பட் இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துலலாம் நான் அவசரப்பட மாட்டேன். ஸோ நான் இப்போ இருந்தே ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறேன். மேபி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கண்ணில் தெரிஞ்சதுன்னா ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். இந்த வீடியோ லென்த்தாக போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.